பூண்டெண்ணெயை பயன்படுத்தி செஞ்ச வெள்ளை ரவைங்க. இந்த வெள்ளை ரவை வாங்கும்போதே வறுத்து நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குனதுங்க. இதில் கேஸ்ட்ரிக் பிரச்சனை இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு, என்னென்ன காய்கறி சேர்த்துறதுன்னு இப்போ நான் சொல்கிறேனுங்க. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, இஞ்சி இதையெல்லாம் சேர்த்தி நான் முந்தைய காணொலியில் செய்முறை செஞ்சு போட்டிருக்கிறேனுங்க. அதைய பாருங்க. இதைய முதல்ல நான் சாப்பிடும்போது கேஸ்ட்ரிக் பிரச்சனை வந்துருங்க. இப்போ இந்த மாதிரி குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் புட்ஸின் பாரம்பரிய முறையில் பவுனம்மா நான் செஞ்சு சாப்பிட்டதுனால எனக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனையே இல்லைங்க. நாலு வீட்டுக்கு ஏ ஏவுன்னு கேட்குங்க. இப்போ இந்த முறையில் செஞ்சு சாப்பிட்டதுனால எனக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனையே இல்லைங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பயன்பெற்றுட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. குரு வைத்திய உணவே மருந்தாக பவுன் புட்ஸின் பாரம்பரிய முறையில் செய்யறது உங்களுக்கு பயனுள்ளதுன்னு நினச்சா நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து உங்களுக்கு நிகழ்ச்சிகளை செஞ்சு போடுறனுங்க. அதுக்கு பவுன் புட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நல்லதுன்னு நினச்சா நீங்கள் நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.